அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். விளக்கு கடையிலெல்லாம் போய் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை, வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அதே போல் கணக்கும் பார்க்க மாட்டாங்க, இவ்வளோ விளக்கு அப்படின்னு எண்ணியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அப்படியே கையில் எவ்வளோ வருதோ அது ஃபுல்லாகவே அள்ளி வச்சுடுவாங்க. நம்ம வீட்டுக்கு ரெகுலராக கொண்டு வரவங்க தான் ஒரு 15 நாளைக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா விளக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி அதை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு தீபம் வந்து ஏற்றணும். நம்ம வீட்டு அல்லிப்பூ செடியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டன் அல்லி டெய்லியும் ஒரு பூ பூத்துக்கிட்டே இருக்குது. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. 2016 புது வருஷம் பிறக்க போகுது. எல்லாரும் காலண்டர் வாங்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. எப்பவும் போல் நார்மலான காலண்டர் வந்து வாங்காமல் கொஞ்சம் யூனிக்காக நம்மளோட ஃபோட்டோ ஃப்ரேம் போட்ட காலண்டர் வந்து வாங்கலாங்களா? கிஃப்ட் வேர்ல்டு அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜிலேருந்து இந்த ப்ராடக்ட் எல்லாம் சென்ட் பண்ணியிருந்தாங்க. இவங்க கிட்ட எல்லா டைப்பான காலண்டரும் கிடைக்கும். Monthly, daily sheet, frame model காலண்டர்னு கிடைக்கும். இந்த காலண்டரை நம்ம 2 in 1 use பண்ணிக்கலாம். இந்த ஷீட் இந்த வருஷம் முடிஞ்சதையும் எடுத்துட்டு அடுத்த வருஷத்துக்கான ஷீட் போட்டு இதே ஃப்ரேமை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஆஃபர் வந்து போய்கிட்டு இருக்குது. காலண்டர் வாங்கினா ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. காலண்டரில் உங்களோட ஃபோட்டோ, குழந்தைங்க ஃபோட்டோ, சாமியோட ஃபோட்டோன்னு எப்படி வேணுமோ அது போல் நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். பாஸ்போர்ட் பவுச்சும் இவங்க பேஜில் இருக்குது. நிறைய கலர்ஸில் வச்சிருக்காங்க. அந்த பாஸ்போர்ட் பவுச்சில் இருக்கிற சிம்பிள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இவங்க நம்பர் ஸ்க்ரீனில் தரேன். இன்ஸ்டால இவங்க ஐடியா கொலாபரேட் பண்ணுறேன். தேவைன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் யூனிக்காக சூப்பராக செஞ்சு கொடுப்பாங்க.